வணக்கம். துலாம் ராசி புரட்டாசி மாத ராசி பலன்கள் 2025. துலாம் ராசிக்காரர்களுக்கு புரட்டாசி மாதத்தில் கிரகங்களால் எத்தகையான நற்பலன்கள், அதிகப்படியான சிறப்பான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்து விடலாம். அதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்கள். ஒரு ராசிக்கு 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் 2.25 நாட்கள். இந்த 2.25 நாட்களில் புதிதாக தொழில் தொடங்குவது, வியாபாரங்களை ஆரம்பிப்பது, யாரிடமாவது காசு பணமோ அல்லது பொருளோ கடனாக கொடுப்பதோ பெறுவதோ முற்றிலும் தவிர்க்க வேண்டும். வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது. குடும்பத்திலும் சரி, வேலை செய்கின்ற இடத்திலும் சரி, தேவையில்லாத வார்த்தைகளால் சில பிரச்சனைகள் வரும் என்பதற்காகத்தான் இந்த சந்திராஷ்டம தினங்களை சொல்வது. இந்த சந்திராஷ்டம நாட்களில் மிகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருந்துவிட்டால் பாதகங்கள் பெருசாக இருக்காது, நற்பலன்களாகவே இருக்கும். சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். வருகின்ற 10ஆம் தேதி 10ஆம் மாதம் 2025 புரட்டாசி மாதம் 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 6:02 ரிஷபராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது துலாம் ராசியான உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக வருகின்ற 12ஆம் தேதி 10ஆம் மாதம் 2025 புரட்டாசி மாதம் 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 8:32 மிதுன ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்த்து விடலாம். துலாம் ராசியான உங்களுக்கு துலாம் ராசியிலே செவ்வாய் பகவான் பயிற்சி பெற்று அமருவது என்பது கோபமும் அதிகப்படியான அவசரமும் ஆதங்கமும் சற்று அதிகமாக இருக்கும். பொறுமையாக இருக்க வேண்டும் துலாம் ராசிக்காரர்கள்.
அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 5ஆம் ராசியில் ராகு பகவான் அமர்ந்திருப்பது பாதகமில்லாத சாதக பலன்களை அள்ளி கொடுக்கின்ற ஸ்தானம்தான் இந்த 5ஆம் பாவம். கெடு பலன்கள் எதுவாக இருந்தாலும் அந்த கெடு பலன்களை தவிர்த்து நற்பலன்கள் என்பது அதிகமாக கிடைக்கும். சனி பகவானை பொறுத்தவரையில் ராசிக்கு 6இல் திருக்கணித ரீதியாக இருந்தாலும் வக்கரம் பெற்றிருக்கிறார். சனி பகவானாலும் உங்களுக்கு பாதகமல்ல, சாதக பலன்களாகவே இருக்கும், நடக்கும். உங்கள் ராசிக்கு 9ஆம் ராசியில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். இம்மாதத்தில் குரு பகவான் அதிசார பயிற்சி பெற்று கடக ராசிக்கு செல்வார். புரட்டாசி மாதம் 22ஆம் தேதி மாற்றம் பெற்று விடுவார். குரு பகவானால் உங்களுக்கு புரட்டாசி மாதம் 22ஆம் தேதி வரையில் நற்பலன்கள் நடந்து கொண்டுதான் இருக்கும். குரு பகவான் எப்பொழுதுமே உங்களுக்கு பாதக அதிபதியாக இருந்தாலும் அவர் பயிற்சி பெற்று அமரும்போது சாதக பலன்களை சாதகமான இடத்தில் அமர்ந்தால் தருவார். இதே குரு பகவான் பாதகமான இடத்தில் அமர்ந்தால் பாதக பலன்களை தராமல் இருக்க மாட்டார். இது துலாம் ராசியான உங்களுக்கு மட்டுமல்ல, மேசம் முதல் மீனம் வரையில் உள்ள 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த பலன்கள் பொருந்தும். கெட்ட கிரகமாக இருந்தாலும் அவர் ராசிக்கு 2, ராசிக்கு 5, ராசிக்கு 7, ராசிக்கு 9, ராசிக்கு 11இல் அமரும் போது சிறப்பான பலன்களை தந்தே ஆக வேண்டும். குரு பகவான் மாற்றம் பெற்று உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் அமரும் காலம் என்பது பல வகையான பொருளாதார சிக்கல்கள் வரும் என்பது ஜோதிட விதி. என்றாலும் கேது பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் ராசியில் இருக்கும் வரையில் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி என்பது இல்லாமல் இருக்காது. சிறு தடைகளும் தடங்கல்களும் திடீரென்று சில நேரங்களில் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இல்லாமல் திடீர் பிரச்சனைகளை கொடுக்கின்ற ஸ்தானத்திற்கு குரு பகவான் வருவதால் மிக கவனமாக இருந்தாலே போதும் துலாம் ராசிக்காரர்கள். எதற்காகன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஏதாவது ஒரு கிரகம் நல்ல இடத்தில் அமரணும், கோச்சார ரீதியாக பயிற்சி பெற்று அமரும்போது. அந்த வகையில் குரு பகவான் பாதகத்தில் அமர்ந்தால் குரு பகவான்னாவே பணம், பேர், புகழ், குடும்பத்தில் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகளை சொல்லுவாங்க.
அதில் சில பிரச்சனைகள் வரும். ஆனால் பெருசாக பாதகமாக இருக்குமா என்றால் அப்படி இருக்காது. ஒருவேளை ஜாதகத்தில் தசா படுபாதகமாக இருந்தால் தான் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். இல்லைன்னா ராகு கேதுக்களே உங்களுக்கு உண்டான நற்பலன்களை செய்து விடுவார்கள். சரி, அடுத்ததாக சுக்கிரன் கேதுவுடன் இணைந்து உங்கள் ராசிக்கு 11ஆம் ராசியில் அமர்ந்திருப்பது பொருளாதார உயர்வு, எதிர்பார்த்த இடங்களில் நீங்கள் கேட்ட காசு பணம் கிடைப்பது, பொன்பொருள் சேர்க்கை, குடும்பத்தில் சந்தோஷம், மன நிம்மதி கட்டாயமாக இருக்கும். உங்கள் ராசிக்கு 12ஆம் ராசியில் சூரிய பகவானும் புதன் பகவானும் இணைந்து அமர்ந்திருப்பது நற்பலன்களை சற்று அதிகமாகவே கொடுக்கும். எதிர்பாராத தனலாபங்களும் பொருள் சேர்க்கையும் கட்டாயம் இம்மாதத்திலும் உண்டு. இதில் இருப்பதிலேயே பாதகன்னா செவ்வாய் பகவான் மட்டும்தான். செவ்வாய் பகவான் ஜென்ம ராசியில் இருக்கும்போது உங்களையே அறியாமல் கோபங்களும் மற்றவர்கள் மீது உங்களுக்கு திடீர் ஆத்திரமும் வரும். அது உறவுகளாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், சொந்த பந்தங்களாக இருக்கலாம், அல்லது கணவன் மனைவிக்குள்ள கூட சில பிரச்சனைகள் வரலாம். இந்த கோபத்தை குறைத்து கொண்டு அடுத்தது குரு பகவான் மாற்றம் பெறுகிறார். அவரால் நமக்கு எந்த பாதகமும் இருக்கக்கூடாது என்கின்ற மனநிலையும் அமைதியும் பொறுமையும் இருந்தாலே போதுமானது. நற்பலன்கள் என்பது உங்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.